நம்ம கிச்சனில் இன்றைக்கி இந்த கூட்டு ரசம், சாம்பார், காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது 2 சவு சவு எடுத்து வச்சுருக்கேன். இது பாசிப்பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லுவோம், அதை தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே தோல்லாம் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி வந்துடலாம். கட் பண்ணின்னு வந்துட்டு காட்டுறேன். அங்கே குக்கரில் போட்டுக்கலாம். பருப்பு நல்லா ஊற வைக்கல, அது சும்மா தண்ணி ஊற்றி கழுவுனேன். நம்ம பாசி பருப்பு அது அந்த அளவுக்குலாம் ஊற வேணாம். இப்போ காய் பொடிசாக கட் பண்ணால் அதில் போட்டுட்டேன். அங்கே ஒரு பெரிய தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான், வேறு எதுவும் போடல. வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இது. நம்ம அப்புறம் தாளிப்பு சொல்ல போட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச தூள் தாங்க. கொஞ்சம் அந்த கூட்டு தேவையான உப்பு போடுறேன், பார்த்துட்டு நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிறேன். கூட்டு நம்ம நிறைய இட்லிக்கு தொட்டுக்கணும், தோசைக்கு தொட்டுக்கணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் இப்போ கூட்டு கொஞ்சமாக தான் செய்கிறோம், அதனால தண்ணி கம்மியாக வச்சுருக்கேன் நான். ஏன்னா இது இப்போ இப்படி மாதிரி கலக்கிறது எதனாலன்னா நல்லா எல்லாமே மிளகாத்தூள் ஊறணும், அதுக்காக தான் நான் கலரி வைக்கிறேன். உங்களுக்கு கை போட்டு பிடிக்கலன்னா உங்களுக்கு கரண்டியில் கூட கலந்துக்கோங்க. இப்போ விசில் வச்சிடலாம். இது ஒரு விசில் வச்சா போதும். ஒரு விசிலே வந்துச்சு, ஒரு விசில் வந்துச்சு. இது நான் இறக்கிறேன். இருங்க, நல்லா வெந்துக்குதா பார்ப்போம். நல்லா வெந்துருக்குது. இருந்தாலும் தண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்க்குறேன். தண்ணி திட்டமாக இருக்குது. நான் வச்ச தண்ணி இந்த கூட்டு கரெக்டாக இருக்குது. பாருங்க, பாசிப்பருப்பு நல்லா வெந்துருக்குது. இப்போ கடாய் வச்சிடலாமா? சவு சவு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு ஒரு ஃப்ரெண்டு கேட்டாங்க. அவங்க பொரியல் தான் பண்ணிக்கிறாங்க, கூட்டு பண்ணதில்லை. நாங்கள் அவங்களுக்காக தான் இதை இந்த வீடியோ போடுறேன் நான். பாருங்கள், எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன். ஏன்னா பாசிப்பருப்பு இருக்கிறதுனால சீரகம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு தட்டி போடுறேன். ஒரு 3 பல் பூண்டு தட்டி போட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ கொஞ்சம் லேசாக வதங்கினா போதும் அது. ஏன்னா அந்த பூண்டு மட்டும் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கணும். ரொம்ப நேரம் தீ விடாமல் பார்த்து, இதெல்லாம் தீ விடாமல் செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கூட்டு அதில் போட்டுடலாம் எல்லாத்தையும். நம்ம எந்த காய்கறியுமே நல்லா வேக வச்சுட்டு தாளிச்சு பண்ணால் நல்லாயிருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம வெயிட் லாஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த நீர்ச்சத்து காயெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய இந்த சவு சவு கோஸ் இதெல்லாம் நிறைய பேர் எங்கே சாப்பிடவே மாட்றாங்க. இப்போ எடுத்த உடனே உருளைக்கிழங்கு தான் பசங்க விரும்புகிறாங்க எல்லாருமே. இதெல்லாம் செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு நல்லது. நீர்ச்சத்து காயெல்லாம் எடுத்தால் உடம்புக்கு நீரெல்லாம் வெளியில் ஏற்றிடும்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.